நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சிலிண்டர் வினியோகம், கைரேகை பதிவு, மூத்த குடிமக்களுக்கு சிறப்பு சலுகை, என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது, இதன் மூலமாக சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைவரும் கைரேகை பதிவு செய்வதன் மூலமாக என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு அதிலிருந்து என்ன வகையான விலக்கு வழங்கப்படுகிறது, என்ன வகையான சிறப்பு சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் மானிய விலையில் கேஸ் சிலிண்டர் வாங்கும் நுகர்வோரிடம் கைரேகைகளை கேஸ் ஏஜென்சி ஊழியர்கள் பதிவு செய்து வருகிறார்கள். முன்பு உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய பயனாளர்களுக்கு சிலிண்டர் புதுப்பிப்பு முறையில் கைரேகை பதிவு மற்றும் கண் கருவிழி அடிப்படையில் சரிபார்ப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. பொதுமக்கள் சிலிண்டர் வாங்கியதும் வாடிக்கையாளர்கள் வங்கிக் கணக்கில் மத்திய அரசின் மானியத் தொகை செலுத்தப்படுகிறது. உஜ்வாலா யோசனா திட்டத்தின் கீழ் இலவச கேஸ் இணைப்பு பெற்ற பயனாளர்களுக்கு கூடுதல் மானியம் வழங்கப்படுகிறது. இந்த சூழலில் இலவச கேஸ் பயனாளர்களுக்கு மட்டும் முதலில் கைரேகை பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பதிவு செய்யப்படுவதற்கான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது கேஸ் ஏஜென்சிகளில் கைரேகை மற்றும் முகப்பதிவு வாயிலாக வாடிக்கையாளர்களின் சரிபார்ப்பு நடந்து வருகிறது. ஏஜென்சிக்கு வர முடியாத மூத்த குடிமக்களுக்கு டெலிவரி ஊழியர்களின் செல்போன் செயலி மூலம் முகப்பதிவு செய்யப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வாடிக்கையாளர்களின் உண்மைத்தன்மையை சரிபார்ப்பு பணிக்கு அவகாசம் நிர்ணயிக்கப்படவில்லை என்று கூறி அதிகாரிகள் கைரேகை பதிவில்லை என்றாலும் தொடர்ந்து சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும் என்றும் வாடிக்கையாளர்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும் அதிகாரிகள் விளக்கம் தெரிவித்துள்ளனர். இதன் மூலமாக சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைத்து குறிப்பாக முன்பு ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய பயனாளிகள் 2 சிலிண்டர் வைத்திருந்தால் அவர்களை கண்டறியும் வகையிலும் மானியம் வழங்குவது தொடர்ந்து பயனாளர்களுக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் கைரேகை பதிவு முறை உறுதிப்படுத்தும் முறையை கொண்டு வரப்பட்டது. இதன் மூலமாக கேஸ் ஏஜென்சிகளில் சென்று உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய பயனாளிகள் தங்களது கைரேகை பதிவை புதுப்பித்து அதன் மூலமாக தொடர்ந்து மானியம் பெறக்கூடிய வகையில் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது பார்த்தீங்கன்னா உஜ்வாலா திட்டத்தில் பயன்பெறக்கூடிய பயனாளிகள், அதாவது இலவச சிலிண்டர் மூலமாக பயன்பெறக்கூடிய பயனாளர்கள் மட்டுமின்றி அனைத்து சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய நபர்களும் கேஸ் ஏஜென்சிகளுக்கு சென்று தங்களது கைரேகை பதிவு மற்றும் கண் கருவிழி அடிப்படையில் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இதன் மூலமாக சிலிண்டர் இணைப்பு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய கேஸ் ஏஜென்சிகளுக்கு சென்று இதை பற்றி கூடுதல் தகவல்களை தெரிந்து கொண்டு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், ஏதேனும் ஆவணங்கள் எதுவும் கொடுக்க வேண்டுமா, எவ்வாறு கைரேகை பதிவை புதுப்பிக்க முடியும், கைரேகை பதிவு விழுவாதவர்களுக்கு வேறு ஏதும் சிறப்பு சலுகை வழங்கப்படுகிறதா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கைரேகை பதிவு வைப்பதற்காக கேஸ் ஏஜென்சிகளுக்கு செல்ல முடியாத மூத்த குடிமக்கள் டெலிவரி ஊழியர்களிடம் செல்போன் செயலி மூலமாக முகப்பதிவு செயல்படுவதற்கான தகவல்களும் அந்த பணிகளை செய்யக்கூடிய பணிகள் வழங்குவதற்கான அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வாடிக்கையாளரின் உண்மைத்தன்மை சரிபார்ப்பும் பணி அவகாசம் நிர்ணயிக்கப்படவில்லை என்பதால் கைரேகை பதிவில்லை என்றாலும் தொடர்ந்து சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும் என்றும் தெரிவிப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்புகள் தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கொண்ட எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.